கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதோ வருட கடைசி செய்தியை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். Every new year there is a new beginning. There is a new life. There are new blessings. எல்லா புது வருஷத்திலுமே புதிய ஆரம்பம் உண்டு, புதிய ஜீவியம் உண்டு, புது புது ஆசீர்வாதங்களும் உண்டு. அப்படியே இதோ ஒவ்வொரு வருட கடைசியிலும் வருஷத்தின் கடைசி நாளிலே நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். It is called thanksgiving prayer. Thanksgiving prayer. வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இங்கிலீஷ் பைபிள் இப்படியாய் சொல்லுகிறது, Give thanks to the Lord, for he is good, for his mercy endures forever. இதோ கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான். ஏசாயா தீர்க்கதரிசியும் கூட கர்த்தருக்கு நன்றியை சொல்லியிருக்கிறார். வாசிக்கலாமா? ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். ஆம், நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள் என்று சொல்லி கர்த்தருக்கு தனது நன்றியை தெரிவிக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீதும் தாவீதும் கர்த்தருக்கு நன்றியை சொல்லுகிறான். ஏசாயா தீர்க்கதரிசியும் கர்த்தருக்கு நன்றியை சொல்லுகிறார். என்னுடைய கேள்வி, ஒவ்வொரு வருட கடைசியில, வருஷத்தின் முடிவில நாம் ஏன் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? Why we should thank the Lord every year end?
சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவர் கிருபை என்றும் உள்ளதால் அவருக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். அவர் கிருபை என்றும் உள்ளதால் அவருக்கு நன்றியை செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர் அதிசயமானவைகளை செய்தார், அவருடைய ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள், ஆகையால் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நாம் ஏன் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? அவர் கிருபை என்றும் உள்ளது என்றதினாலே சங்கீதக்காரனாகிய தாவீது அவருக்கு நன்றி சொல்லுகிறான். அவர் அதிசயமானவைகளை செய்ததினாலும் அவருடைய ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகளா உறுதியுமானவைகளாய் இருப்பதால் அவருக்கு ஏசாயா தீர்க்கதரிசி நன்றியை சொல்லுகிறார். நாம் ஏன் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? வாசிக்கலாமா? சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சங்கீதம் நூத்தி மூன்று பத்து. அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறபடியே நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே ஒவ்வொரு மாதமும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களிலும் சரி, நம்மை நாமே நிதானித்து அறிந்து பார்ப்போமேயானால் தேவனுக்கு வேதனை உண்டாக்கும் வழி நம்மிடத்திலிருந்து காணப்பட்டதா என்று சொல்லி நாம் நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்திருக்கிறோமா? மிகுதியான அக்கிரமங்களை செய்திருக்கிறோமா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்காமல் நடந்திருக்கிறோமா? கர்த்தருடைய சித்தத்துக்கு நாம் விட்டு கொடுக்காமல் மிஞ்சி நடக்கிறவர்களாய், மீறி நடக்கிறவர்களாய், துணிகரம் உள்ளவர்களாய், பொல்லாதவர்களுமாய், எத்தகர் எத்தர்களுமாய், வஞ்சிக்கிறவர்களுமாய் காணப்பட்டிருக்கிறோமா? Praise the Lord. ஆம், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவர் நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக அவர் நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறதற்காக இருந்ததற்காக அவருக்கு நாம் நன்றியை சொல்ல வேண்டும். அந்த சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரத்துல எட்டு முதல் பதிமூன்று வசனங்களில தாவீது, சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறார், கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். வாசிக்கலாமா? சங்கீதம் நூத்தி மூன்று எட்டு முதல் பதிமூன்று வசனங்களை.
கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். இதோ பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். இதோ தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். நாம் ஏன் நன்றி சொல்ல வேண்டும்? நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவர் நமக்கு செய்யாமலும் இருந்ததற்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக அவர் நமக்கு சரி கட்டாதிருக்கிறதற்காக நாம் அவருக்கு முதலாவது நன்றி சொல்ல வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வது போல அவர் கிருபை நம்முடைய வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்றும் உள்ளதாய் காணப்பட்டிருக்கிறது. ஆமென், ஆமென். இரண்டாவதாக நாம் ஏன் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? வாசிக்கலாமா? சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சங்கீதம் நூத்தி இருபத்தி சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றாம் வசனம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறபடியே முதலாவது நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவர் நமக்கு செய்யாமல் இருந்ததற்காகவும், நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக அவர் நமக்கு சரி கட்டாமல் இருந்ததற்காகவும் அவரை அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்ததற்காக அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். எஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல when we are in low estate, நம்முடைய நாம் தாழ்ந்து காணப்படும் பொழுது, என்ன செய்வதென்று திகைத்து நின்ற போது, நம்முடைய ஆத்மா தொய்ந்து காணப்பட்ட போது, வருத்தங்களினாலும் கண்ணீரினாலும் கவலைகளினாலும் கஷ்டங்களினாலும் பயத்தினாலும் நாம் நிறைந்து காணப்பட்ட பொழுது அவர் நம்மை நினைத்ததற்காக நாம் அவருக்கு நன்றிகளை சொல்ல வேண்டும். இதோ சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கிறார், நறுகுண் நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்கிற இந்த வார்த்தை நம நம்முடைய வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல அது நிறைவேறினது.
நொறுங்குண்ட இருதயத்தோட கூட நாம் ஜீவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் நமக்கு சமீபமாயிருந்தார். நறுங்குண்ட ஆவியை அவர் ரட்சித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ அவரே தம்முடைய வார்த்தையினாலேயே அதை நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஆம், தம்முடைய வாயினாலே இந்த நல் வார்த்தைகளை அவர் அறிக்கை பண்ணியிருக்கிறார். வாசிக்கலாமா? ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை. ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று முதல் நான்கு வசனங்களை. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். நல்லா கவனிங்க. இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்துதலை கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று நம்மை உண்டாக்கி உருவாக்கின நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த நல் வார்த்தைகளை அறிக்கை பண்ணி நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், நம்முடைய ஆவி தொய்ந்து போன சமயங்களில் எல்லாம், நம் கலங்கி நின்ற வேளைகளில் எல்லாம், நம் அஞ்சுகிற நிந்தை நமக்கு வந்துடுமோ என்று சொல்லி பயந்து நின்ற வேளைகளில் எல்லாம், Praise the Lord, நொறுங்குண்டு காணப்பட்ட நம்முடைய இருதயத்திற்கு அவர் சமீபமாய் இருந்தார். நறுங்குண்டு காணப்பட்ட நறுங்குண்டதான நம்முடைய ஆவியை அவர் ரட்சித்தார். Praise the Lord. அதற்காக அதற்காக நாம் கர்த்தரை கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை, ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தை சொல்லப்பட்டது போல, மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான், ஆனா நான் உன் தேவனாகிய கர்த்தர், மனுஷர் பார்க்கிறபடி நான் பாரேன், அவன் முகத்தை பார்ப்பான், நானோ உன் இருதயத்தை பார்க்கிறேன் என்கிற அந்த வார்த்தையின்படியாக Praise the Lord. நம்முடைய தாழ்வில் நம்மை அவர் நினைத்ததற்காக அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். கடைசியாக நாம் ஏன் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? வாசிக்கலாம். நூத்தி முப்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். Praise ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவரை துதியுங்கள். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவரை துதியுங்கள். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் சரி, நம்முடைய சுகம் பெலன் ஆரோக்கியத்திலும் சரி, அவர் அவர் ஒருவராய் அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்திருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடவில்லை. யோசித்து பாருங்களேன், யோசித்து பார்ப்போமே. நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, நம்முடைய கைகளின் பிரயாசத்துல, வேலை ஸ்தலத்துல, தொழில் ஸ்தாபனத்துல, நம்முடைய சுகம் பலன் ஆரோக்கியத்திலும் கூட அவரே, அவர் ஒருவரே பெரிய அதிசயங்களை நமக்கு செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறேன், உன் பாதைகள் நெய்யாய் பொழியும் என்கிற அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய பண்ணியிருக்கிறார். ஆம், இந்த தேவன் என்றென்றைக்குமல்ல சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் நடத்துவார். மரண பரியந்தம், மரண பரியந்தம். ஒரு நாள் மாத்திரமல்ல, ஒரு வாரம் மாத்திரமல்ல, ஒரு மாதம் மாத்திரமல்ல, ஒரு வருடம் மாத்திரமல்ல. எப்படி வருடா வருடம் நமக்கு புதிய ஆரம்பம் உண்டாகிறதோ, புதிய ஜீவியம் உண்டாகிறதோ, புது புது ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கிறதோ, அதே போல ஒவ்வொரு வருடமும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் அவர் நம்முடைய தேவனாய் இருந்து மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இதோ இதோ அவர் வாக்கு பண்ணுகிறார். இதோ இதோ அவர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அவர் வாக்கு பண்ணுகிறார். அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது. வாசிக்கலாமா? வாசிக்கலாமா? ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாமா? Praise the Lord. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். ஆம், ஆம், அவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். தமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய குடும்பத்திலும் சரி, நம்முடைய பணி ஸ்தலத்திலும் சரி, நம்முடைய கை கிரியைகளிலும் கிரியைகளிலும் சரி, நம்முடைய கை கிரியைகளை ஆசீர்வதிப்பதிலும் சரி, நம நம்முடைய சுகம் பலன் ஆரோக்கியத்துக்கு ஏதோ கேட்டவைகளிலும் சரி, நம்முடைய சுகம் பலன் ஆரோக்கியத்துக்கேற்றவைகளிலும் சரி, நம்முடைய சத்துருக்களின் மத்தியிலும் சரி, நம்முடைய சத்துருக்களின் முன்பாகவும் சரி, நம்முடைய மாப்பு செய்கிற தொட்டிக்கானவைகளிலும் சரி, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கானாலும் சரி, அவர் வாக்கு பண்ணுகிறார், உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நீ காலூன்றி நில், நீ காலூன்றி நில், நீ எழுந்து காரியத்தை நடப்பி, நீ எழுந்து காரியத்தை நடப்பி. உத்தமனுக்கு கர்த்தர் துணை, உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி இந்த வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கென்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வாக்குத்தத்தம் பண்ணுகிறவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் முற்றுமுடிய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். Praise the Lord. உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று வாக்கு பண்ணுகிறார். விசுவாசிப்போம், தினமும் அவர் சத்தத்தை கேட்போம், அவர் சித்தத்துக்கு விட்டு கொடுப்போம். வாக்கு தத்தத்தை வரக்கூடிய ஆண்டிலே ஒவ்வொரு நாளும் நாம் சுதந்திரிப்போம். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.